எம்மா, எனக்கு காய்ச்சலே வந்துடும் போலயே. அந்த டாக்டர் பையன் விளங்காதவனா இருக்கான். அவனை ஏதாட்டும் ஏமாத்தி ஒரு நாலு காசு பார்க்கலான்னு பார்த்தா அவன் என் சோழியை முடிச்சு விட்ருப்பான் போலயே. பயமா இருக்குப்பா. பூனையெல்லாம் பேச வைக்கான்னு பேதி எடுப்பான். சரிங்க, இந்த டீ கடையில் போய் ஒரு டீயும் பன்னு மாட்டு சாப்பிடுவோம். பசி உயிரே போதப்பா. இந்த ஊருக்காரியே ஒரு பிச்சைக்காரியே ஒரு காப்பி கூட தரமாட்டாளுவ. பட்டினி கிடந்து சாவணும்னு தான் என் தலையில் எழுதியிருக்கு போல. நிறைய பேர் என் ஃபேன்ஸு ஃபேன்ஸுங்க இங்கே சாப்பாட்டுக்கு எவ்வளோ துட்டு தரீங்களாட்டி? ஆ, ஒரு 2 லட்சம் போட்டு விடுங்க டி.
இந்தாங்க தாத்தா காபி.
டீ கடைக்கு நாங்க வர்றதே உமா டான்ஸை பார்க்க தானே. டான்ஸ் போடு, டான்ஸ் போடு.
ஆடி ஆடி நான் சோர்ந்து போயிட்டனே.
டான்ஸுக்கு தான் வந்திருக்கோம். ஆடு டி உமா.
வாராயோ வாராயோ காதல் கொள்ள, பூவோடு பேசாத காத்து இல்ல, ஏன் இந்த காதலோ நேத்து இல்ல, நீயே சொல் மனமே. அவ்வளவுதான், ரெண்டு வரிதான் பாடி ஆடுவேன்.
ஏன் இவன் புருஷன் என்ன சுத்த நாதாரி பயலா இருக்கான், பொண்டடியா ஆட விட்டுட்டு வேடிக்கை பார்க்கான். ஆமாம், இப்போ நிறைய பேர் இப்படி தானே பண்ணுதானே. இன்ஸ்டாகிராமில் திறந்தாலே பொண்டாட்டி ஆட விட்டு தான் வேடிக்கை பார்க்கணும். என்ன உலகன்னு எனக்கு தெரியலப்பா. எங்கே பார்த்தாலும் புருஷனும் பொண்டாட்டியும் மேட்சா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு டங்கு டங்குன்னு ஆடுதாவம்மா. என்னதான் உலகம் நடக்குன்னே தெரியல.
எனக்கு பிடிக்கவே இல்லை ஆடுறதுக்கு.
ரீல்ஸ் போட்டு ஆடுதல்ல, இங்க ஆடுனா என்ன குறைஞ்ச போயிருவேன். ஆடு ஆடு.
அப்போ இவளுக்கு ஆட பிடிக்கல போலுக்கு. புருஷங்காரன் தான் ஆட வைக்கான். அப்போ இவளை கைக்குள்ளே போட்டுக்கிடுவோம்.
நான் மார்க்கெட் போயிட்டு வரேன். காபி நல்லா இருந்ததுக்கா நான் போயிட்டாரேன்.
எரிச்சலா இருக்கப்பா.
ஏம்மா டீக்காரி?
டீ காரியா? என் பேரு உமா.
சாரி உமா. உமா, நீ விருப்பம் இல்லாமல் ஆடிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாக்கா, விருப்பம் இல்லாம தான் ஆடிட்டு இருக்கேன்.
என் கூட சேருதியாட்டி? நம்ம ரெண்டு பேரும் ஏதாட்டும் வேலை செஞ்சு காசு சம்பாதிப்போம்.
நீங்க யாருன்னே தெரியலையேக்கா.
நான் இங்கே தாண்டி சுற்றிட்டு அலைவேன். நீ ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்க. ஆமாம், சரின்னு சொல்லிட்டி.
என்ன வேலைக்கா?
என்ன வேலைங்கிறத நான் அப்புறமா சொல்லுதேன். நீ என் கூட சேருதியா?
ஆ, சரிக்கா.
அப்போ இன்னைக்கு டீ கடையெல்லாம் மூடிட்டு மதியம் 2 மணிக்கு மேலே என் வீட்டுக்கு வந்துரு, சரியா?
உங்க வீடு தெரியாது.
மூணாவது தெருவில் ஒரு பொந்து கணக்காக போகும். அங்கே நேராக போய் திரும்பினா என் வீடு தான் பட்டி, வந்துரு.
ஆ சரி. இந்த அக்கா ரூபத்துல கடவுள் கண்ணை திறக்கட்டும். எத்தனை நாளைக்கு தான் இந்த டீ கடையிலே கிடந்து நானும் மாரடிப்பேன்.
என்ன காயு, பிஸியாக இருப்பது போல் தெரிகிறது.
வாங்க சரவணன். சரவணன், இன்னும் உங்க அக்கா எனக்கு 4 லட்சத்துக்கு கணக்கு சொல்லல.
பிரியாணி ஏதோ குறைந்து விட்டது என்று அக்கா சொன்னாலே அதனால் கூட இருக்கலாம்.
இல்ல, பிரியாணிக்கு தனியா ஒரு கணக்கு எழுதி வச்சிருக்காங்க. 4 லட்சம் கணக்கு சொல்லவே இல்ல.
எப்பா என்ன வெயில், சாயந்தரம் 6 மணிக்கு இப்படி வெயில் அடிக்குமா? தம்பி வந்துட்டியாப்பா?
அக்கா, 4 லட்சத்துக்கு கணக்கு சொல்.
எப்பா சொன்னோம்லப்பா, பிரியாணி பத்தலன்னு பிரியாணி ஆர்டர் பண்ணேன், அப்புறம் பூ ரெண்டாவது வாங்குச்சு, அப்படி இப்படின்னு ஆயிட்டு.
குடுமி மைனி, பிரியாணிக்கும் பூவுக்கும் நீங்க ஏற்கனவே தனியா எழுதி வச்சிருக்கீங்க. இந்த 4 லட்சத்துக்கு இன்னும் கணக்கு சொல்லல.
4 லட்சத்துக்கு கணக்கு தெரியாத அளவுக்கு ஒரு பொம்பளையால இருக்க முடியுமா? நைட்டுக்குள்ள கணக்கு சொல். காயு, இனிமேல் எல்லா கணக்கு வழக்கையும் நீயே பார்த்துக்கொள்.
சரி சரவணன்.
நான் போய் உடை மாத்தி விட்டு குளித்து விட்டு வருகிறேன்.
இவ என்ன இப்படி மூட்டி விட்டுக்கிட்டு இருக்கா, இது சரிப்பட்டு வராது போலயே. இவ அம்மா கிட்ட போய் சொல்லி கொடுக்க வேண்டியதுதான். ஏம்மா கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துக்குள்ளெல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் அப்படி கரெக்டாக சொல்ல முடியாது. எழுதி தாரங்கம்ல, அவன்கிட்ட எதுக்கு மூட்டி விட்டுட்டு இருக்க?
குடுமி மைனி, நான் மூட்டி விடல, அவரு தான் கேட்டாரு.
அந்த பானுமதி தான் ஒரு பண பையன்னு பார்த்தா நீ அதுக்கு மேல இருக்க போலயே. பணம் பணம் இப்படி கணக்கு பார்த்துட்டு நடக்க?
வார்த்தை அளந்து பேசுங்க. உங்க பணம் எனக்கு 5 பைசா வேண்டாம். எங்க அம்மா அப்பா எனக்கு நிறையவே கொடுத்துட்டாங்க. சரவணன் கணக்கு பார்க்க சொன்னாரு, நான் பார்த்தேன்.
புதுசா கல்யாணம் ஆனவ இப்படிலாம் டென்ஷன் ஆகக்கூடாது, நல்ல சந்தோஷமா இருக்கணும். ஆமா சரி, நான் எழுதி தாரேன் உனக்கு, போ. பேசாம அதை 4 லட்சத்தை எடுத்து கொடுத்துருவோம், இல்லைன்னா பெரிய பிரச்சனையாக்கி விட்டுருவா. ச்சே, சனிய கணக்கெல்லாம் இவ்வளோ உள்ள விட்டு தொலைச்சிட்ட, பெரிய எரிச்சலா இருக்க. இந்த பானுமதி இருந்தா கூட காசுல பங்கு தான் கேட்பா, இவ இப்படி கணக்கெல்லாம் கேட்கா.
ஏக்கா போவோமா இளிச்சக்க மோளை பார்க்க?
போவோம், வெறுங்கையோட்டி போவ எப்படி? அந்த பிள்ளைக்கு ஏதாட்டும் வாங்கிட்டு போகணும்ல.
முக்கு கடையில் 4 பஜ்ஜி வாங்கிட்டு போவோம்.
சி அப்படி இல்லாட்டி ஏதாவது ஜென்டிமெண்டா வாங்கிட்டு போகணும். ஜென்டிமெண்டா? அது சென்டிமெண்ட். வா, இங்கிலீஷ்ல தீய வைக்க. ஆமாட்டி, அதான் அதான் ஜென்டிமெண்ட்.
அப்போ ஏதாட்டும் சென்டிமெண்ட் படத்தை பென்ட்ரைவ்ல ஏற்றி கொண்டு போவோமா?
இவா ஒருத்தி லூஸ் எனக்கு வளருவா.
சரி வாங்க நடப்போம், ஏதாட்டும் வழியில கிடைச்சா வாங்குவோம்.
நல்ல மேகமா இருக்க, துணி வேற காய போட்டிருந்தேன்.
அன்னைக்கு மாதிரி இந்த ஜான்சி ராணி கொடியோட அத்துட்டு போயிடாம.
இல்லப்பா, நாம மாடியிலே போட்டேன்.
எலிச்சக்கா எங்க?
நம்ம போற பாதைக்கு வருவாவ. பூ வேணுமா? பூ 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 பூ.
ஏக்கா இது இந்த பைத்தியக்காரப்பட்டியில பார்த்த பொம்பளை தானே?
ஆமா, நம்ம ஊர்ல என்ன பண்ணுது? சரி, அந்த பிள்ளைக்கு ஜென்டிமெண்டா பூவாட்டம் வாங்கிட்டு போவோம். பூ வேணுமா? பூ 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 பூ. ஏக்க நீங்க இந்த பைத்தியக்கார பட்டியில தானே இருந்தீங்க, லோனு கூட கெட்டல, நாங்க வந்தோமே. எங்க இருந்து தான் கண்டுபிடிப்பாளோ நம்மள. லோனு பணத்தை வாங்காம விட மாட்டாளோ போல. அம்மா பூ விற்கிறதுக்காண்டி வந்தேம்மா. ஜென்டிமெண்டா ஏதாட்டும் வாங்கணும்னு சொன்ன பத்தியா, இந்த அக்காவே வந்துட்டாவ. இரு பூ வாங்கிட்டு வரேன். ஒரு 2 முழம் பூ தாங்க, மல்லிப்பூ. ஆ தாரேம்மா.
இந்தாம்மா. எம்பிட்டு ரூபா? 100 ரூபா. இந்தாங்க. எந்த ஊர் போனாலும் வந்துருவாளோ போல, வேற ஊருக்கு ஓடிடுவோம். பூ பூ பூ, மல்லிப்பூ, கனகாமரம், ரோசாப்பூ, பூ பூ பூ.
அது என்ன பூ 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 பூன்னு தானே விற்பாவ, இது என்ன இப்படி பேசுது?
சரி வாங்க போவோம். இந்த இளிச்சக்க வந்துட்டாவல.
என்ன இழிச்சுக்க யாரையோ பொண்ணு கேட்டு போகிற மாதிரி வந்திருக்கீங்க?
இல்லட்டி மோனிஸுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். கள்ளி மாவ மேல இவ்வளோ அன்பை வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ நாளும் பேசாம கிடந்தியாக்கும். ஆமா, பிற ஒரே பிள்ளை பிடிக்காம போவோமா? மனசுல இவ்வளோ அன்பை வச்சுட்டு எதுக்குக்கா இப்படி வைராக்கியத்தோடு இருக்கீங்க? வைராக்கியெல்லாம் தேவையா? நம்ம பிள்ளை தான் நம்மளுக்கு முக்கியம். சரி வாங்க போவோம். போவோம் டி.
சுந்தரி, எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கோம். இந்த காமாட்சி மூதி வந்து ஏதாவது குட்டையை குழப்பிடக்கூடாது. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை எதுவும் கெடுத்து விட்ருவோம்.
அவ கிடக்கா, அவ ஒரு பீடை பிடிச்சவ.
என்ன அதுக்குள்ளே எல்லாம் ஓடிட்டு? சரிவா போவோம்.
என்ன நிறைய பண்டமா வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்ன பண்ணிட்டு இருக்கீரு? எதுக்கு இம்பிட்டு பண்டம் வாங்கி வச்சிருக்கீரு?
நீ செஞ்சா வாயில வைக்க முடியாதுல்ல, அதான் கடையில இருந்து வாங்கி வச்சிருக்கேன்.
எதுக்கு இம்பிட்டு பண்டம்?
அதெல்லாம் வான்ட்ட சொல்ல முடியாதுப்பா.
மாமா, எதுக்கு இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க?
எம்மாடி மருமோளே, இந்த ஒரு முக்கியமான விருந்தாளியோ வாராவ, அதை வாங்கி வச்சிருக்கேன்.
யாரு மாமா?
அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், உங்களுக்கு இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிரும்.
சிவா வராரா?
ஆமாம், அவன் பெரிய கலெக்டரு, அவனுக்கு நான் இவ்வளவு வாங்கி வைக்கேன். சிவாவும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது, இது வேற.
தெரியுமே எனக்கு. உமரு கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு பார்த்துட்டு பொண்ணு வீட்டுல இருந்து வராங்க, அவங்களுக்கு தானே இவ்வளவும்.
எண்ணம் போல் வாழ்க்கை. உன் நினப்பெல்லாம் எப்படி இருக்கு பத்தியா? ஆ, கீழ்த்தரமான நினப்பு அப்படியே நினச்சிக்கிட்டு இரி. நீ சொன்னதுல கரெக்டு தான், பொண்ணு வீட்டுக்காரங்க தான் வர்றாங்க.
எனக்கு தான் தெரியுமே, உமரு மொழி மொழின்னு ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு அலைஞ்சிரு அப்பமே தெரியுமே இந்த மாதிரி அவளையாவது செக் பண்ணி வீரனு.
ஐயோ, என்னாச்சு மாமா? அத்தை சொல்றது உண்மையா?
அவ கிடக்க பீத்த சிறுக்கி. ஈரிமா, இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல தெரிஞ்சிரும். இந்த வந்தாச்சு வந்தாச்சு.
மோனிஸு என் செல்லம், இந்த பிச்சைக்கார கூட்டம் எதுக்கு இங்க வருது? தட்டை வச்சிருங்க வாரேன். என்ன பெத்த அம்மா,
ஏம்மா, ஏம்மா,
என் செல்லமே எப்படி இருக்கட்டி?
நல்லா இருக்குமா? ஏம்மா இவ்வளவு நாள் என்ன பேசல?
அம்மைய மன்னிச்சிருட்டி, ஏதோ கோபத்துல இருந்துட்ட மன்னிச்சிருட்டி.
நல்ல வயிறு எரியுதா? பார்த்து எரிஞ்சு அப்படி செத்துரு.
இந்த கூட்டத்தை எதுக்கு கூப்பிட்டீரு?
அவளுக்கு அம்மா அப்பா வரதான் செய்வாங்க, சரியா? அவன் ஒன்றும் அடிமை கிடையாது, வரக்கூடாதாம. வா, நீ வெளியே ஓடு, வீட்டை விட்டு ஓடுட்டி.
நீர் ஓவரா போயிட்டு இருக்கீரு. ஆமா சொல்லிவிட்டேன்.
அவங்கெல்லாம் போற வரைக்கும் வாயை திறந்தனா கையை பிடிச்சு நுள்ளி விட்டுருவேன் பத்துக்க. பேசாம இருக்கணும், இல்லைன்னா டைவர்ஸ் தான் பத்துக்கிடு.
சீ, நீர் ஒரு விளங்காத மனுஷன்.
Same same puppy same.
அம்மாவை மன்னிச்சிருமா, ஏதோ ஒரு கோபத்துல ரோசத்துல இருந்துட்டம்மா. நீ நல்லா இருக்கியாம்மா? மாப்பிள்ளை எங்கம்மா? மாப்பிள்ளை எங்கன்னு தெரியாதோ?
வாயை மூடிரு, இல்லைன்னா கருங்கல் எடுத்து வாயில கரகரன்னு தேய்ச்சிருவேன்.
சிவா பெங்களூர்ல இருக்காருமா.
சரிம்மா சரிம்மா, நீ நல்லா இருக்கலாம்மா. இனி அம்மாவா கிட்ட டெய்லி பேசுவேம்மா. டெய்லி நீ அம்மாவை பார்க்கலாம். சரியாம்மா, மன்னிச்சிருமா. என் பிள்ளைய இம்பிட்டு மாசமா அனாதையா விட்டுட்டம்மா, மன்னிச்சிருமா தங்கம்.
வேண்டாம்மா, மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு வழியா தாயும் பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்தாச்சு.
இனிமேல் எப்பவும் போல என்கிட்ட பேசுவியாமா?
எப்பவும் நம்ம உன் கூட தாண்டி பேசுவேன் லூசு.
நம்ம பொண்ணே, இதை வாங்கிக்கோமா.
ஐ அப்பா, நான் உங்களை பார்க்கவே இல்ல.
நிம்மல் அம்மா வந்தது நம்மளே மறந்துட்டே.
பேச வச்சதே நீங்க தானே, உங்களை எப்படி மறப்பா?
இந்தாம்மா வாங்கிக்கோ.
எதுக்குப்பா இதெல்லாம்?
சும்மா சம்பிரதாயத்துக்கிட்டே. மேனேஜரை கொஞ்சம் நவுண்டுக்கிடுங்க, இந்த பூவை கொடுத்துட்டு வாரேன். இந்தாட்டி, இந்த பூவை தலையில வச்சுக்கிடு.
எதுக்கு பங்கஜாக்கா?
சும்மா ஒரு சாஸ்திரத்துக்கு தாம்மா, தலையில வச்சுக்க.
அப்புறம் என்ன, எல்லாரும் ஒன்று சேர்ந்தாச்சு. பின்னாடி இருக்கிற பண்டங்களை எடுத்து அடிச்சு நொறுக்கி தும்போம். ஆமா, எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாருக்கும் தான் வாங்கி வச்சிருக்கேன். ஏய் இளிச்சக்கால வாங்கன்னு ஒரு வாரத்தை கேளு, இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணிடுவேன், டைவர்ஸு.
ஓவரா பண்ணிட்டு இருக்கிற. வாங்கலும் கேட்க முடியாது, போங்கன்னு கேட்க முடியாது.
நீ இந்த இடத்த விட்டு போனாலே நல்லதுதான். மர்மோலே, எப்படி நம்ம சர்ப்ரைஸு?
ரொம்ப thanks மாமா.
Thanks எல்லாம் வேண்டாமா, எப்பவும் எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்.
ஏட்டி, மருமவன் எப்ப வருவாருன்னு சொல்லி ஒரு நாள் பாத்துருவோம்.
சிவா ரொம்ப சந்தோஷப்படுவாருமா நீ பேசுறது தெரிஞ்சா.
அடுத்த வாரம் சனி ஞாயிறுல வருமா இளிச்சக்கா?
அப்ப நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டுருவோம். விருந்துக்கு வரணும் நம்மா.
ஆ சரிம்மா.
இளிச்சக்கா, நீங்க வீட்டுக்கு வருவீங்களோ மாட்டீங்களோன்னு ஒரு குழப்பம் இருந்தது, அதனால தான் இங்கனையே பேசுறதுக்கு வச்சுட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, அப்புறம் என்ன, எல்லாம் எடுத்து பண்டத்தெல்லாம் சாப்பிடுங்க. டீ காப்பிக்கு சொல்லியிருக்கேன், வந்துடும்.
அப்படியே ஒரு டான்ஸ் பார்ட்டி வச்சா நல்லா இருக்கும்.
கீதா, நீ ஆட வேண்டியதானே?
நான் ஆடதான் இவர் உட்காந்து பாப்பாராம நல்ல கதையா இருக்க.
<laughs>